மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சிம்பு என்றாலே சர்ச்சைகளும் கிசுகிசுகளும் தான். ஒரு தயாரிப்பாளரின் படம் நடித்து தருவதாக சொல்லி 50 லட்சம் ரூபாயை வாங்கி கொண்டு ஏமாற்றியதாக சிம்பு மீது உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று பதிவு செய்யப்பட்டது. கடந்த மாதம் வழக்கின் தீர்ப்பை வழங்கிய நீதிபதி வாங்கிய 50 லட்சத்துடன் சேர்த்து 35 லட்சம் வட்டி என்று மொத்தம் 85 லட்சம் ரூபாயை குறித்த தயாரிப்பாளருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உத்தரவிட்டார். தீர்ப்பு வழங்கி ஒரு மாதமாகியும் சிம்பு தரப்பில் இருந்து எந்த பதிலும் வரவில்லை, பணமும் கொடுக்கப்படவில்லை. இதனால் நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்த இந்த வழக்கில் வரும் 31ஆம் தேதிக்குள் சிம்பு பதிலளிக்கவில்லை என்றால் அவரின் வீடு, கார், மொபைல் போன் போன்ற அனைத்து உடைமைகளையும் ஜப்தி செய்ய நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். கடந்த மாதம் தேதி குறிப்பிடாமல் உத்தரவிட்ட நீதிபதி இந்த முறை 31ஆம் தேதி வரை என்று காலக்கெடு கொடுத்திருக்காங்க. இது சிம்பு மட்டும் இல்லாமல் அவருடைய குடும்பம் மற்றும் ரசிகர்களுக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த மாதம் நீதிபதி சொன்ன தீர்ப்பில் கடந்த 2013ஆம் ஆண்டு ஃபேஷன் மூவி மார்க்ஸ் நிறுவனம் நடிகர் சிம்புவை வைத்து அரசன் என்ற படத்தை தயாரிக்க இருந்தாங்க. மேலும் படத்துல நடிக்கிறதுக்காக சிம்புவுக்கு 50 லட்சம் ரூபாயை முன்பணமாகவும் கொடுத்திருக்காங்க. பிறகு சிம்பு சில காரணங்களால் படத்துல நடிக்காததால் வாங்கிய பணம் 50 லட்சத்தை திருப்பி தர சொல்லி பட தயாரிப்பு நிறுவனம் சிம்பு மேல கேஸ் போட்டிருக்காங்க. இதுக்கு சிம்பு தரப்புல இருந்து சொன்ன டேட்ல ஷூட்டிங் ஷூட் பண்ணல, அதனால எனக்கு நிறைய நஷ்டம்னு சொல்லியிருக்காங்க. இருந்தும் சிம்பு சொன்ன காரணங்களுக்கு எந்த ஆதாரமும் இல்ல. சிம்பு பக்கமா எந்த ஆதாரமும் கொடுக்கல. அப்புறமா வழக்க விசாரிச்ச நீதிபதி 2013ல 5 வருஷத்துக்கு முன்னாடி சிம்பு வாங்கின 50 லட்சம் ரூபாய்க்கு வட்டியுடன் சேர்த்து 85 லட்சம் ரூபாய் பணத்தை உரிய நிறுவனத்துக்கு சிம்பு கொடுக்கணும். அப்படி அவர் இன்னும் 4 வாரத்துக்குள்ள 85 லட்சத்தை கொடுக்கலன்னா சிம்புவுக்கு சொந்தமான வீடு, கார், செல்போன் போன்ற எல்லா சாதனங்களையும் ஜப்தி பண்ண உத்தரவிடுவோம்னு நீதிபதி சொல்லியிருக்காரு. ஏற்கனவே சிம்பு மேல ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ஒழுங்கா வர மாட்டாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இந்த நிலையில இந்த வழக்கும் நீதிபதி கொடுத்த தீர்ப்பும் சிம்பு குடும்பம் மற்றும் ரசிகர்களை மேலும் சோகத்தில் ஆழ்த்தி இருக்குன்னே சொல்லலாம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.